Welcome to Velavan Real Estate. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ், பையர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. ஒரு 4.25 ஏக்கர் செம்மண் பூமியோட தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டில் வந்து ஒரு கேரளா மாடல் வீடு, ஒரு லேபர் ஹவுஸ், கூட்டு கிணறு, தனியாக ஒரு போர்வெல், 7.5 HP EB free service இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து சொந்த யூஸுக்காக காய்கறியெல்லாம் போட்டுக்கிறதுக்காக விட்டுருக்காங்க. அது இல்லாமல் 280 தென்னை மரம் இருக்குங்க. எல்லா மரமே நல்ல காப்பில் இருக்கக்கூடிய மரம்ங்க. மரத்துக்கு வந்து 20 வயசு இருக்குங்க. நல்ல ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் தார் ரோடு பேஸில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. மண் குறையே சொல்ல முடியாதுங்க. நல்ல அருமையான ஒரு செவ்வல் மண்ணுங்க. நல்ல மணல் சாரையும் கூடங்க. இந்த தோப்பு அமைஞ்சிருக்கிற ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு எந்த தோப்புமே இல்லைங்க. ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு தானுங்க இந்த தோப்பு வந்திருக்கு. மொத்தம் 4.25 ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கரினுடைய விலை வந்து 37,50,000 சொல்கிறாங்க. விலை கொஞ்சம் அனுசரித்து வாங்கலாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் விசிட் பண்ணணுன்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். தோட்டம், தோப்பு, வீடு, வீட்டுமனை வாங்க, விற்க நம்ம சேனலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.